ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா நீங்களே பார்க்குறீங்க பாருங்கள், ஏதோ ஒரு தொட்டி மாரி கட்டி வச்சிருக்க மாதிரி தானே உங்களுக்கு தெரியுது. காம்பவுண்டு பக்கத்தில் இது என்னடா புதுசாக ஒரு தொட்டி இருக்கேன்னு பார்க்குறீங்க. பட் இது தொட்டி கிடையாது. ஸோ இது வந்து பூச்செடி வைக்கிற ஒன்று தான். இது வந்து டிசைனுக்காக அப்படி வச்சுருக்காங்க. இது மேலே வந்து மண் கொட்டி அது மேலே புல் வச்சு ஃபுல்லாக டிசைன் ஒர்க் தான் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த பக்கம் கட்டி முடிச்சாச்சு. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதேமாரி இந்த பக்கத்தில் சின்னதாக கட்டி வச்சுருக்காங்க. அந்த பக்கம் ஸ்டெப்பு மாரி கட்டி வச்சுருந்தாங்க. இந்த பக்கம் ஒரே நீட்டாக ப்ளைனாக கட்டி வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கவே உள்ளே வந்தாலே என்ட்ரன்ஸே சும்மா சூப்பராக அந்தமாரி ஒரு வேறு மாதிரி ஒரு தரமாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் இந்தமாரி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஃபினிஷிங் ஒர்க் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இதுதான் டிசைன் ஒர்க்கு இப்போ தான் போயிட்டுருக்கு. இதில் இன்னும் நிறைய டிசைன் போட்டுகிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போதைக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு போட்டதே இவ்வளோ தான். ஸோ இந்த பில்லர்லாம் இன்னும் போடவே இல்லை. இந்த பக்கம் நல்லா டிசைன் இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு தான். ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா இது வந்து செகண்ட் இதில் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ பெயிண்ட் அடித்தேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும். ஸோ இந்த ஒர்க் முடிய எப்படியும் ரொம்ப நாள் ஆகும். ஸோ டிசைன் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிட்டு, பட் இந்த வீட்டை பாருங்கள், எவ்வளோ பெரிய வீட்டை பாருங்கள். ஸோ இந்த வீட்டுக்கு தான் இந்த வேலை ஃபுல்லாக நடந்துகிட்ருக்கு.